Multi Roof நேயர்களுக்கு வணக்கங்க. எங்கள் வீட்டில் ஏதோ பட்டாணி மாதிரி ஏதோ வேவிச்சு வச்சுருக்குறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு கேட்போம். வீடியோக்குள்ளே வாங்க, வீடியோ பார்க்கலாம். அம்பி, இது என்ன இது?
இப்போ பட்டாணி குழம்பு வச்சுக்கலாங்க.
ஆ.
அதுக்காக தான் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், பட்டாணி வந்து ஒரு 5 மணி நேரம் ஊற போட்டு 2 சவுண்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குங்க.
ஓ. ம். ம்.
இப்போ இது வந்து குழம்பு வைக்கலாங்க, பட்டாணி குழம்பு.
ம்.
இதை எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
ம்.
இதுக்கு பாருங்கள், மசாலா அரைக்கணுங்க. அதுக்கு தேவையானது எடுத்து வச்சுருக்கோம்.
ஆ.
ஒரு 3 பெரிய வெங்காயம் அறுத்து வச்சுருக்கு.
ம்.
தேங்காய் ஒரு மூடியில் பாதி திருகி வச்சுருக்கு.
ஆ.
1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 7-8 பல் பூண்டு, 2 இருக்கு கருவேப்பிலை.
ம். ஆ. ஆ. ஓ.
இதெல்லாம் வந்துங்க எண்ணெய் ஊற்றி வணக்கிக்கலாம்.
எண்ணெய் ஊற்றி வணக்க போகிறீங்களா?
வணக்கி இது மசாலா அரைக்கணும்.
ஆ. ஆயில் ஊற்றுறீங்களா?
இப்போ பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம்.
ம். ஆ. ம்.
எண்ணெய் கொஞ்சம் காஞ்சி வரட்டும்.
ஆ. எண்ணெய் கொதிச்சிருச்சா?
இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சுங்க.
ம்.
சீரகத்தை போட்டுக்கலாம், சோம்பு போட்டுக்கலாம், பூண்டையும் போட்டுடலாம், கறிவேப்பிலையும் போட்டுடலாம்.
ம். ஆ. பூண்டு எல்லாம் போட்டாச்சு, கருவேப்பிலாம் போட்டாச்சு.
ஒரு பெரட்டி பெரட்டி கொடுத்துக்கலாம்.
ஆ.
வெங்காயத்தையும் போட்டுடலாம்.
பெரிய வெங்காயம் போட்டாச்சு.
இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வரட்டும்.
ஆ. வெங்காயம் வணக்கிறது சும்மா வாசமாக கமகமன்னு வருது. அந்த இதுக்கு சீரகத்துக்கு அதுக்கும் வாசம் நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு வெங்காயம்.
இப்போ இது நல்லா இன்னும் கொஞ்சம் ரொம்ப ரொம்ப வதக்க வேண்டியதில்லை. கண்ணாடி பதத்துக்கு மேலே கொஞ்சம் வணக்கம்னா போதும்.
ம்.
இப்போ பாருங்கள், இது நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதங்கி வந்துருச்சு.
ஆ.
இப்போ ஸ்டவ் நிறுத்திடலாம்.
ஆ.
இந்த சூட்லேயே தேங்காயும் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம்.
ம். இப்போ தேங்காய் அதிலே போடுறாங்க.
இதிலே போட்டுக்கலாம்.
ஆ.
இது நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி கொடுத்தாச்சு.
ம்.
இது இப்போ வந்து ஆற வச்சு அரைச்சிக்கலாம்.
ஆ, சரி.
இப்போ பாருங்கள், இந்த சூட்லேயே வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள்
ம். ம். ம்.
1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ம். ம்.
இதையும் வந்து இந்த இளஞ்சூட்லேயே ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம்.
ம். ம். ம்.
பட்டாணி குழம்புக்குங்க மசால் வந்து ஆற வச்சு அரைச்சி ஜாரில் ரெடியாக வச்சுருக்கோம்.
ஆ. ம். அரைச்சிட்டிங்களா? ஓ, மசாலா அரைச்சாச்சு. ம்.
இப்போ வந்து பட்டாணி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ம்.
இதுக்கு வந்து
ஆயிலு.
ஆயில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
ம். ம்.
இதுக்கு வந்துங்க இப்போது தாளிப்பு கொடுக்கக்கூடாது.
ம்.
இப்போ வந்து சும்மா ரெண்டு இங்கே பாருங்கள், குட்டியாக ஒரு வெங்காயம் மட்டும் அறுத்து வச்சுருக்கேன்.
ம்.
இதை மட்டும் ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். தாளிப்பு வந்து குழம்பு கடைசியாக இறக்கும் பொழுது தாளிப்பு கொடுத்துக்கலாங்க.
ம். அப்புறம் தான் தாளிக்கணும்.
அதுக்கு ஸ்பெஷலாக இது போடுவோம் ஒன்று, அது போடும் பொழுது எப்படின்னு சொல்கிறோம்.
ம். ம்.
இப்போ பாருங்கள், இந்த எண்ணெயிலேயே ஒரு சின்ன டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஓ, மஞ்சத்தூள்.
இதை ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாம்.
ஆ. அது என்னது?
அதே மாதிரி மிளகாத்தூள் இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டுடலாம்.
மிளகாத்தூள். ம்.
இதெல்லாம் எண்ணெயிலேயே போடும் பொழுது குழம்பு நல்லா கலர் கொடுக்கும்.
ம். ம்.
அதே மாதிரி இந்த பச்சை வாசம் மஞ்சத்தூள்லாம் எண்ணெயிலே போட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ம். ம்.
இப்போ வந்துங்க இங்கே பாருங்கள், இங்கே கம்மிங்க.
ம்.
இங்கே வந்துங்க 3 தக்காளி எடுத்துருக்கேங்க. 3 தக்காளியை தனியாக பச்சை தக்காளியாக 3 எடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க.
ம். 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 ம்.
இது வந்து இந்த குழம்புக்கு வந்து வெங்காயம் வதக்கி மசாலா அரைக்கிறாங்களா, அப்போ தக்காளி போடக்கூடாது. இதுக்கு பச்சை தக்காளியாக அரைச்சி இதில் இப்போ பாருங்கள், இதில் சேர்த்துக்க போகிறேன்.
ம்.
இதில் ஊற்றியாச்சு.
பச்சை தக்காளியை அரைச்சி சேர்த்திக்கிறீங்க.
ஆமாங்க.
அது அரைச்சி வச்சுருக்குது. ம்.
இந்த பட்டாணி குழம்புக்கு இப்படி வச்சா குழம்பு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
இப்போ இது வந்து தக்காளி நல்லா பச்சை வாசம் போக நல்லா வதக்கிக்கலாம்.
ம். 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 ஓ, நான் குழம்பு இது மசால் கொதிக்குது. மசால் இல்லை, இது என்னது?
அதான் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும்னு சொன்னாங்கல்ல.
தக்காளி. தக்காளி ஊற்றி இருக்குது, நல்லா வதங்கிட்டு இருக்குது.
இங்கே பாருங்கள், எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வரட்டும்.
ம். ம்.
இப்போ வந்து கத்திரிக்காய் அறுத்து போட்டுக்கலாம்.
கத்திரிக்காய் இருக்கிறீங்களா?
கத்திரிக்காய் பாருங்கள், குட்டியாக ஒரு 5 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ.
இப்போ இதை அறுத்துக்கலாம்.
ம். ம். அது பாருங்க, இந்த இதெல்லாம் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் கொதிச்சுட்டு இருக்குது. கத்திரிக்காய் அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த கத்திரிக்காய் பாருங்கள், இப்படி தலைவில் காம்பு மட்டும் அறுத்துட்டு இது காம்போடு போடும் பொழுது குழம்பு வந்து சுவை இன்னும் அதிகமாக இருக்கும்.
ம். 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 அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
காம்போட கத்திரிக்காய் போட்டோம்னா குழம்பு நல்லாயிருக்கும், நல்லாயிருக்கும்.
இந்த மாதிரி இப்படி அறுத்துக்கணும்.
ஆ ஆ. கத்திரிக்காய் அறுத்து தண்ணியில் தான் போடணும்.
இப்போ வந்து கத்திரிக்காய் அறுத்தாச்சு.
அறுத்தாச்சு, கத்திரிக்காய் அறுத்துட்டாங்க. கத்திரிக்காய் எப்போயே போடுறீங்களா?
ஆமாம், கொண்டாங்க. இங்கே பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு.
ம். ஆ.
இப்போ வந்து கத்திரிக்காய் போட்டுக்கலாம்.
ம்.
போட்டு ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாம்.
ம், குழம்பு ரொம்ப அருமையாக இருக்க மாட்டேருக்குதே.
இப்போ வந்து அரைச்சி வச்ச மசாலாவையும் ஊற்றிடலாம்.
ம். மசாலா உள்ள ஊற்றுறீங்களா? சரி.
மசாலாலேயே குழம்பு தூளும் போட்டுட்டோம், குழம்பு மசாலா பொடியும் போட்டாச்சு.
ம். ம்.
இது நல்லா எண்ணெயிலே ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாம்.
ம் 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 மசாலா போட்டீங்க. எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வரணும். தண்ணி எல்லாம் மிக்சியிலேருந்து எல்லாம் இது பண்ணி ஊற்றிட்டாங்க.
இப்போ பாருங்கள், இந்த ஜார்லேயே இல்லை இந்த ஜார்லேயே தண்ணி கலந்து இதெல்லாம் ஊற்றியாச்சு.
மிக்சியில் மசாலா ஒட்டிக்கிட்டு இருக்கு, எல்லாம் எடுத்து அலாசி ஊற்றிட்டாங்க.
பாருங்கள், ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து புளி ஊற்றக்கூடாதுங்க.
ம். புளி ஊற்றக்கூடாதாங்க?
ஆமாம், இது வந்து நாங்கள் புளி ஊற்றாம தான் செய்வோம்.
ம்.
ரொம்ப நல்லா இருக்குங்க இது.
ஓ.
அதுக்காக தான் தக்காளி சேர்த்து பச்சையாக அரைச்சி போட்டிருக்கோம்.
ம் ம். கம கமக்கும் பட்டாணி குழம்பு.
இப்போ பாருங்கள், வேக வச்ச 2 சவுண்டு வேக வச்சு வச்சுருக்கோங்க.
பட்டாணி.
அந்த பட்டாணி இதுலேயே போட்டுடலாம்.
ம். ஓ, தண்ணியோட ஊற்றிக்கலாமா?
பட்டாணி தண்ணியும் ஊற்றிடலாம், நல்லாயிருக்கும்.
சரி சரி. நார்மலாக அந்த பட்டாணி குழம்பு, மசாலா குழம்புங்கிறது எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
இது வந்து ஒரு கொதி வந்தோடனே உப்பு போட்டுக்கலாம்.
ம் ம்.
இப்போ பாருங்கள், நல்லா ஒரு கொதி வந்துருச்சு.
குழம்பு பாருங்க கொதிச்சிட்டு இருக்குது.
இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
ம். ஓ, கல்லுப்பு தான் போடணும்.
ஆமாம், ஒரு கொதி வந்தோடனே போடணும்.
கத்திரிக்காய் வெந்துருச்சுங்களா?
இல்லை இல்லை, காயில் இன்னும் வேகணும்.
ம். ஓ, வேகணுமா?
ஒரு 10 நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆயிரும்.
ம் ம்
உப்பு போட்டாச்சுங்க.
ம் ம்.
மறுபடியும் மூடி வச்சுக்கலாம். இது நல்லா வெந்து வரட்டும், பார்க்கலாம்.
ஆ சரி. அம்மி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்கே பாருங்கள், குழம்பு தாளிப்புக்கு நான் சொன்னேங்கள கடைசியாக தாளிச்சுக்கலான்னு.
ஆ. ஆமாம்.
அதுக்கு வந்து 2 பொருள் போடணும்னு சொன்னாங்களா.
ஆ.
அதுக்கு வந்து சீரகம் இந்த 1 டீஸ்பூன் எடுத்துக்கிட்டேன்.
சீரகம். ம். சீரகம் ஒரு டீஸ்பூன் போட்டிருக்காங்க.
இங்கே பாருங்கள், 4-5 சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கு.
ஓ, சின்ன வெங்காயம். ஆ
இந்த ரெண்டையும் போட்டு உரல்ல இடித்து போடலாம்.
ஆ ஆ ஆ. ஒரு ரெண்டு.
ஒன்றா ரெண்டாக இடித்தா போதும்.
ஆ ஆ
இதை வந்து கடைசி அப்படி இடித்து தாளிப்பு கொடுக்கும் பொழுது குழம்பு அட்டகாசமாக இருக்கும்.
ஆ. ஓ, குழம்பு இப்படி பண்ணும்போது குழம்பு அருமையாக இருக்குமாமா.
இந்த வெங்காயத்தையும் போட்டுக்கலாம்.
ஆ.
ரெண்டையும் போட்டு ஒரு இடி இடிச்சுக்கலாம்.
இடிச்சிட்டு இருக்கீங்களா? ஆ சரி. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்களா?
குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆ.
இங்கே பாருங்கள்,
ஓ, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு அருமையாக இருக்க மாட்டிருக்குதே.
நல்லா வந்திருக்கு. இதை ஒரு வேறு பாத்திரத்தில் ஊற்றிட்டு தாளிப்பு கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ. ஏன்னா இது பட்டாணி குழம்பு மாதிரியே தெரியல, வேறு மாதிரி இருக்குது.
இந்தா இங்கே பாருங்க, நல்லா கத்திரிக்காயெல்லாம் இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, இப்படி பார்த்தோம்னா கத்திரிக்காய் இப்படி எடுத்து காமிக்கிறேன் பாருங்க.
அட, கத்திரிக்காய் பூவாட்டம் இருக்குது பார்த்தா. ஆ. ம் ம்.
இந்தா இப்படி எப்படி குழஞ்சி போகிறது பார்த்தீங்களா?
ஓ, வெந்துக்குச்சு வெந்துக்குச்சு வெந்துருச்சு வெந்துருச்சு.
கத்திரிக்காய் நல்லா வெந்துக்கிச்சு, குழம்பு நல்லாயிருக்கு.
சாப்பாடு ஒன்று சேர்த்து வைங்க, குழம்பு சேர்த்து தான் போக மாட்டேருக்குது.
இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிக்கலாம்.
ஆ ஆ.
என்ன குழம்பு எடுத்து இதில் ஊற்றுறீங்களா?
அதான் இப்போ பாருங்கள், குழம்பு ஊற்றிக்கலாம், எடுத்து ஊற்றிக்கலாம்.
ஆ. ஆடா, குழம்பு பாருங்க சூப்பராக இருக்குது. அது என்ன சவுண்டு வருது?
இந்த அடுப்பில் சாப்பாடு வச்சுருக்கேங்க.
ஓ, சாப்பாடு. குழம்பு பாருங்க நல்லா கொதிக்க கொதிக்க வாசனை மனம் தூக்குது, அருமையாக இருக்குது போங்க. என்னது கருவேப்பிலை கொத்தமல்லி போடுறீங்களா?
இந்த கொத்தமல்லி தலைங்க, 2 கொத்தமல்லி தழை கையிலேயே நல்லா இப்படி கசக்கி போடலாம்.
ம் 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 இறங்கும்.
நல்லா அப்போ தான் வாசனையாக இருக்கும்.
இது என்ன தாளிக்கணுமா?
இப்போ வந்து இந்த குழம்புக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம்.
ம் ம். இது வந்து குழம்பு முதல்ல தாளிக்கக்கூடாது, எல்லாம் கடைசியாக வெந்த பிறகு மறுபடியும் தாளிக்கணும்.
இது கடைசியாக தாளிக்கணும், நல்லாயிருக்கும்.
ம். இது தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணுறாங்க.
இங்கே பாருங்கள், தாளிக்கிறதுக்கு வெங்காயமும் சீரகம் இடித்து வச்சுருக்கோம்.
ம். ஆ.
இங்கே 2 வரமிளகாயும் கருவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கோம்.
எடுத்து வச்சுருக்குது. ம் ம் ம்.
தாளிச்சுக்கலாம்.
எண்ணெய் ஊற்றுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறாங்க.
ஆயில் ஊற்றியாச்சு.
இந்த ஆயில் ஊற்றிருக்காங்க. Rice bran oil.
கொஞ்சம் காஞ்சி வரட்டுங்க.
ம். இதுக்கு என்ன கடுகு போடணுமா?
நம்ம புளி ஊற்றி வைக்கிற குழம்பா இருந்தால் அதுக்கு எண்ணெயிலேயே சீரகம் 2 வெந்தயமெல்லாம் போடுவோங்க.
ம் ம் ம்.
இந்த குழம்புக்கு வந்து வெந்தயம் போடக்கூடாது, அதனால் கடுகு மட்டும் போட்டுக்கலாம்.
போடக்கூடாது. ம் ம் ம்.
எண்ணெய் காஞ்சி வந்துருச்சு.
ஆ
இந்த இப்போ கடுகு போட்டுக்கலாம்.
ஆ.
1.5 டீஸ்பூன் கடுகு போட்டாச்சு.
கடுகு பொரியுது. அதோட
இங்கே பாருங்கள், கருவேப்பிலையும் வரமிளகாயும் போட்டுக்கிட்டோம்.
ம்
கூடவே இங்கே பாருங்கள், வெங்காயம் தட்டி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்கலாம்.
ம் ம். செய்முறையெல்லாம் பார்க்குறீங்க, நீங்கள் கூட செஞ்சு பாருங்கள். அப்படியே ஒரு பரட்டு பரட்டுங்க, தீஞ்சிட போகுது.
இங்கே பாருங்கள், இதை ஒரு பரட்டி பரட்டி கொடுத்துக்கலாம்.
ஆ. எடுத்து இதான் தாளிப்பு, அவ்வளோதான்.
ஆமாங்க, இந்த வெங்காயம் தட்டி போடும் பொழுதுங்க அதனுடைய சாறு நல்லா அப்படி எண்ணெயில் நல்லா வெந்து வந்துங்க குழம்புல எடுத்து ஊற்றும் பொழுது குழம்புல கலந்து வந்துருங்க.
ம். ஆ. ம்.
அந்த வாசம் அட்டகாசமாக இருக்குங்க.
அருமையாக இருக்கும்.
சீரகம் இது எல்லாம் நல்லாயிருக்கும்.
ஓ ஓ.
இப்போ வந்து இந்த குழம்புக்கு தேவையான பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க.
ம் ம்.
நாங்கள் பாருங்கள், பெருங்காயத்தூள் போட்டாச்சு.
பெருங்காயத்தூள் கொஞ்சம். ம் ம்
இதையும் ஒரு கலர் கலரி கொடுத்துக்கலாம்.
ம். இன்னும் வேணுமா?
இல்லை போதும். அந்த எண்ணெயில் கொஞ்ச நேரம் அந்த வெங்காயமெல்லாம் வெந்து வந்துச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், இது குழம்புல ஊற்றிக்கலாம்.
ம் ம்.
இந்த தாளிப்பு கொடுத்ததை குழம்புல ஊற்றியாச்சு.
இப்போ பாருங்கள், அட்டகாசமான நம்ம பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க.
பட்டாணி குழம்பு ரெடி. ஆ, பார்க்கலாங்க.
இனி பரிமாறி பார்க்கலாங்க.
சரிங்க. இந்த பட்டாணி குழம்புக்குங்க அப்பளம் நல்லாயிருக்கும். சரி, அதோட சேர்த்து ரெண்டு போடலாம் அப்படின்னு தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சாம்பார் மசாலா அதாவது அரைச்சி வச்ச குழம்புக்கெல்லாம் அப்பளம் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் வச்சா கொஞ்சம் சூடாயிடுச்சு.
இந்த சிம்மில் தான் வச்சுருக்கிறேன்.
சிம்மில் வைங்க. அப்பளம் கொஞ்சம் ரெண்டு ஒரு அப்பளம் செவந்து வருது.
அது எங்கே போட்டோன்னே செவந்துடுது.
அவ்வளோதான் போட்டு அப்பளம் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. கொஞ்சம் ஆற்று இல்லைண்ணா. இந்த அப்பளத்தோட இந்த குழம்புக்கு அதுக்கு அருமையாக இருக்கும். அம்மையா சாப்பாடு ஆயிடுச்சாட்டு இருக்குது. என்னென்ன பண்ணிக்கிறீங்க?
எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆ,
இங்கே பாருங்கள், ஆவி பறக்க சாப்பாடு, இந்தாண்ட பட்டாணி குழம்பு,
சாப்பாடு கொதி கொதிக்க சாப்பாடு, பட்டாணி குழம்பு, அது என்னது?
இந்தாண்ட தக்காளி ரசம்,
ஓ, தக்காளி ரசம்,
இந்தாண்ட மோர்.
மோர்,
இங்கே பாருங்கள்,
அடிக்கும் வெயிலுக்கு மோர், அப்பளம்.
அப்பளம் ரெடி ஆயிடுச்சு.
ஓ, இன்னைக்கு அமோகமான கமகமான சாப்பாடு எங்களுது. வாங்க சாப்பிட்லாம்.
இன்னைக்கு பாருங்கள், பட்டையை கிளப்பும் பட்டாணி குழம்பு வச்சுருக்கோம்.
ஆ, பட்டாணி குழம்பு.
அட்டகாசமாக இருக்கும்.
ஆ, பட்டையை கிளப்பும் பட்டாணி குழம்பு, அட்டகாசமான குழம்பு. வாங்க சாப்பிட்லாம். எங்கள்
பரிமாறி தட்டில் வச்சு
ஓ, எல்லாம் ரெடிங்களாட்டிருக்கேன்.
பாருங்கள், நம்ம பட்டாணி குழம்பு எல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க.
பட்டாணி குழம்பு, அப்பளம் ம் ம் சாப்பிட்லாம்.
வாங்க நம்ம வீட்டில் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
எங்கள் சேனலுக்கு வாங்க சாப்பிட்லாம். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நன்றிங்க.